அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி கடைசி நாள் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புரட்டாசி மாதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு இருந்தது. புரட்டாசி கடைசி நாள் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் அதிர்ஷ்டம், வருமானம் பெருகும். புரட்டாசி மாதம் கடைசி நாட்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி வாருங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு அருளை, அதாவது பெருமாளுக்கு அருளை பெறுவதற்காக ஏற்ற மாதமாக புரட்டாசி மாதமான கன்னியா மாதம் விளங்குகிறது. புரட்டாசி மாதத்தின் அனைத்து தினங்களுமே சிறப்பு மிக்கது என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். புரட்டாசி மாத சனிக்கிழமை பெருமாளின் அருளை பெறுவதுடன் சனி பகவானின் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கும் அவரின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற திருநாளே இந்த புரட்டாசி கடைசி நாட்களாகும். புரட்டாசி மாதம் துன்பங்களை நீக்கி அதிர்ஷ்டத்தை தரும் மாதமாக விளங்குகிறது. புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து தளிகை படைத்து வழிபட்டால் சனி தோஷங்களை நீக்கி செல்வம் பெருகி குடும்பத்தில் அமைதி நிலவும். பெருமாளின் அருளுடன் அம்பாளின் ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி கடைசி சனிக்கிழமை மாபெரும் சிறப்பு மிக்கது. இந்த புரட்டாசி முக்கியத்துவமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த புரட்டாசி இறுதி நாட்களில் சிலர் ஐப்பசி மாதம் முதல் நாளை புரட்டாசி கடைசி சனிக்கிழமையாகவும் எடுத்துக்கொண்டு வழிபடுகிறார்கள். புரட்டாசி கடைசியில் கண்டிப்பாக பெருமாளுக்கு தலிகை போட்டு மாவிளக்கு போட்டும் வழிபட வேண்டும். புரட்டாசி மாதத்தில் இதுவரை பெருமாள் வழிகாட்டின்படி செய்யவில்லை என்றாலும் புரட்டாசி மாதத்தின் கடைசி நாட்களில் பெருமாளுக்கு மாவிளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். அதே போலத்தான் புரட்டாசி கடைசி சனிக்கிழமையில் விரலி மஞ்சள் மற்றும் குண்டு மஞ்சள் இரண்டையும் வாங்கி வைத்து பெருமாளின் பாதத்தில் வைத்து வழிபட வேண்டும். அதோடு பெருமாளுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி வைத்து வழிபடுவதால் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக பெருகும் என்பது நம்பிக்கையாகும். புரட்டாசி கடைசி நாட்களில் பச்சரிசி மாவு, வெல்லம் மற்றும் ஏலக்காய் கொண்டு மாவிளக்கு செய்து பெருமாளின் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி கண்டிப்பாக வழிபட்டால் இந்த வழிபாட்டின் மூலம் செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, முன்னேற்றம் போன்ற நன்மைகளை கண்டிப்பாக கிடைக்கும். புரட்டாசி கடைசி நாட்களில் பெருமாளுக்கு துளசி மாலை படைத்து வழிபடுவதும் புரட்டாசி மாதத்தில் துளசி இலையால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும் சிறப்பம்சம். இதனால் தான் பெருமாளின் அருள் கிடைக்கும். புரட்டாசி இறுதி நாட்களில் காலை முதல் மாலை வரை அரிசி தவிர்த்து பால், பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். மஞ்சள் நிற ஆடை அணிந்து ஓம் நமோ நாராயணாய எனும் மந்திரத்தை 108 முறை கூறி வழிபட வேண்டும். பெருமாளுக்குரிய விஷ்ணு சக்கர நாமம், அதாவது விஷ்ணு சக்கர நாமம் படித்து வழிபடுவது சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமையில் சனீஸ்வரன் பாதிப்புகள் நீங்கி வாழ்வில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். வருமானம், வியாபாரம், உடல் நலம் மற்றும் செல்வம் அதிகரிக்கும். பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து அன்பும் ஒற்றுமை நிலவும். சனி பகவான் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவான் மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது. முக்கியமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் மாபெரும் செல்வ வளத்தை பெற பரம்பொருளை கண்டிப்பாக அந்த பெருமாளை மனதில் நினைத்து வழிபடுவதால் அனைத்து பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுக்கும். பெருமாளுக்கு உகந்த மாதங்கள் ஒன்றாக திகழ்வதுதான் புரட்டாசி மாதம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை என்று ஏகாதசி திதியுடன் சேர்ந்து வருகிறது. இன்றைய தினத்தில் தான் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு பெருமாளுடைய பரிபூர்ண அருளை பெறுவதோடு புரட்டாசி மாதம் முழுவதும் வழிபாடு செய்ததற்குரிய இரட்டிப்பு பலனை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை அதிகரிக்கும், வறுமையை போக்கி முற்றிலும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்க அருள் புரியும். பெருமாளை வழிபாடு செய்வதற்கு பல அற்புதமான நாட்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசி திதி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அதிலும் பெருமாளுக்குரிய மாதமான புரட்டாசி மாதத்தில் வரும் பொழுது அதற்குரிய கூடுதல் சிறப்பம்சம் உண்டாகும் என நாம் கூறலாம். மேலும் அன்றைய தினம் புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள் என்பதனால் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் வழிபாடு செய்ய இல்லாதவர்கள் கூட புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளான அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி மறவாமல் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக இந்த தினம் காலையிலே எழுந்து மகாலட்சுமியை அம்சம் பொருந்திய சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்திய தயிரை உடலில் தேய்த்து கொண்டு குளிக்க வேண்டும். பிறகு காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று கல்லுப்பை வாங்கி வந்து வீட்டில் பூஜை அறையில் வைத்து கண்டிப்பாக ஒரு தட்டில் பரப்பி அதன் நடுவே ஒரு அகல் விளக்கை நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இந்த நெய் தீபத்தை பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக வைத்து மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக வைத்து வழிபடலாம். முக்கியமாக திருமாலுக்கு உகந்த துளசி தீர்த்தத்தை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஓம் நமோ நாராயணாய எனும் மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லி வந்தால் இவ்வாறு பாராயணம் செய்து முடித்த பிறகு வீட்டு மூலைகளிலும் வீடு முழுவதும் பச்சை கற்பூரத்தை நணுக்கி தண்ணீரில் கரைத்து தெளித்து விட வேண்டும் தீர்த்தம் போல. இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கும். மேலும் வழிபாட்டை செய்யக்கூடிய நேரத்தில் திருமாலுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நெய்வேத்தியமாக அவர்களுடைய அம்சம் பொருந்திய நெல்லிக்கனியை அல்லது சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். அன்றைய தினம் முழுவதும் முழு மனதோடு பெருமாளை மகாலட்சுமி தாயாரையும் யார் ஒருவர் இந்த முறையில் வழிபாடு செய்கின்றனரோ அவர்கள் நினைத்தது நிறைவேறும், வறுமை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் எவர் ஒருவர் பரம்பொருள் பெருமாளுடைய சிந்தனை நினைத்து கொண்டே இருக்கிறீர்களோ இந்த இறுதி நாட்களில் ஐயோ என்ன செய்ய வேண்டும், நாம் பெருமாளுடைய திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு செல்லவில்லையே என வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் தாராளமாக அருகில் இருக்கும் பரம்பொருள் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலேயே அதற்கு இணையானதாகும். ஏகாதசி விரதமே சிறப்பு மிகுந்த விரதமாக கருதப்பட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி நாளன்று வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஏகாதசியை முழுமையாக பயன்படுத்துபவர்களுக்கு வறுமை நிலை முற்றிலும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என கூறப்படுகிறது. முக்கியமாக இந்த நாட்களில் இரண்டு சிறப்பம்சம். புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளும் ஏகாதசியும் சேர்ந்து வருவதால் பரம்பொருள் பெருமாளுக்கு மாபெரும் சிறப்பம்சம். ஆதலால் நீங்கள் எதை வேண்டிக் கொண்டாலும் இன்றைய நாட்கள் வேண்டிக் கொண்டால் புரட்டாசி மாதம் முழுவதும் அவரை நினைத்து வழிபடுவதற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.